tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே பெருமாள் மலை பகுதியில் இரண்டு இளைஞர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வலி நிவாரணி மாத்திரையை போதைக்கு பயன்படுத்துவதாக அங்கிருந்த பொதுமக்கள் பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். காங்கேயம் சிவன்மலை அடுத்துள்ள பெருமாள் மலையில் தனியாருக்கு சொந்தமான திருமண மண்டபத்தின் ஒதுக்குப்புறமான இடத்தில் இரண்டு இளைஞர்கள் நீண்ட நேரமாக இருப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் சந்தேகமடைந்தனர். அருகில் சென்று பார்த்தபோது அந்த இளைஞர்கள் ஒரு வகை மாத்திரையை பொடி செய்து பிளாஸ்டிக் டம்ளரில் தண்ணீருடன் கலந்து கையை கயிற்றால் இறுக்கமாக கட்டி ஊசி மூலம் உடலின் நரம்பு பகுதியில் செலுத்திக் கொண்டிருந்தனர். அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவலர்கள் அந்த இளைஞர்களை விசாரித்தபோது காங்கேயம் பெருமாள் கோவில் வீதியைச் சேர்ந்த 29 வயதான கவின்குமார் மற்றும் சிவன்மலை சரவணா நகரைச் சேர்ந்த 21 வயதான சூரிய பிரகாஷ் என்பதும் தெரியவந்தது. புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களினால் பாதிக்கப்படும் நோயாளிகள் வலியில் இருந்து தற்காத்துக் கொள்ள பயன்படுத்தும் டெபென்டடோல் மாத்திரைகளை பொடியாக்கி அதை டம்ளர் மூலம் தண்ணீர் அல்லது மலட்டு நீரில் கலந்து ஊசி மூலமாக மாத்திரை கலந்த நீரை ஏற்றி அவரவர் கைகளை கயிறு மூலமாக இறுக்கமாக கட்டிக்கொண்டு உடலின் நரம்பு பகுதியில் செலுத்திக் கொள்கின்றனர். அவ்வாறு செய்யும் பொழுது போதை அதிகமாக கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். இதனையடுத்து அந்த இரண்டு இளைஞர்களையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வகை மாத்திரைகள் மருத்துவரின் மருந்து சீட்டு இல்லாமல் மருந்து கடைகளில் வழங்கப்பட மாட்டாது என்பது கூடுதல் தகவல். இரண்டு இளைஞர்களின் குடும்பத்தினரிடம் விசாரிக்கையில் இந்த மாத்திரைகளை இன்ஸ்டாகிராம் மூலமாக நெட்வொர்க் வைத்துக் கொண்டு குறியீட்டு வார்த்தை பயன்படுத்தி அதிக விலை கொடுத்து ஈரோடு பகுதியில் இருந்து வாங்கி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த வகை போதை பழக்கத்தில் இதுபோல் எத்தனை இளைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர், அவர்களின் நெட்வொர்க் என்று கூறப்படும் சங்கிலி தொடரில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டுள்ளனர், இவர்களுக்கு இந்த மாத்திரையை வழங்குபவர் யார் என பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் பல்வேறு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.